அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஒரு பதிவு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. கண்டிப்பாக இது பயனுள்ள பதிவாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இல்லைன்னா இது பயனுள்ளவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, நம்மளுடைய அரவிந்தா ஐ கேர் கண் மருத்துவமனை, அரவிந்தா கண் மருத்துவமனையில் இந்த வருடமும் செவிலியர் பயிற்சி கொடுக்குறாங்க. அதாவது அரவிந்தா கண் மருத்துவமனை வழங்கும் 2 ஆண்டு செவிலியர் பயிற்சி. இதில் ஒரு ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, இந்த பயிற்சிக்கு எந்த கட்டணமும் கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. எந்த கட்டணமும் அவங்க வாங்க போகிறதில்ல. +2 முடித்த எந்த மாணவிகள் இந்த பயிற்சி திட்டத்தில் சேரலாம். பயிற்சி காலத்திலேயே உங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் அவங்க வைக்கிறாங்க, வேறு எந்த நிபந்தனையும் இல்லை. பயிற்சி முடிஞ்ச பின், அதாவது 2 வருஷம் நீங்கள் பயிற்சி முடிஞ்சு நீங்கள் வெற்றி பெற்ற உடனே அரவிந்தா மருத்துவமனையிலே, அந்த ஐ ஹாஸ்பிட்டல்லையே, கண் மருத்துவமனையில் நீங்கள் 3 ஆண்டுகள் பணி செய்யணும்னு சொல்லி நீங்கள் ஒரு உத்தரவாதம் அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த 3 ஆண்டும் நீங்கள் சும்மா செய்கிறதில்ல, உங்களுக்கு கண்டிப்பாக பணம் கொடுக்குறாங்க. அதுக்கான பணமும் கொடுத்துருவாங்க. எவ்வளோ ஊதியமோ அந்த பணித்தொகையும் கொடுத்துட்றாங்க. ஆனால் இங்கே பயிற்சி எடுத்திங்கன்னா 2 வருஷம் எந்த பணமும் கட்டாமல் பயிற்சி எடுத்திங்கன்னா 3 வருடம் அரவிந்தா கண் மருத்துவமனையில் நீங்கள் கண்டிப்பாக வேலை செஞ்சாகணும். இந்த ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் அங்கே சொல்லியிருக்கிறாங்க. இந்த பயிற்சி மாணவரை தேர்வு செய்ய நேர்காணல் வருகின்ற ஜூலை 30 நடைபெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள், நான் ஒரு ஃபோன் நம்பர் தரேன், சென்னை அரவிந்தா கண் மருத்துவமனை. அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயிலும் சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் அந்த நேர்காணல் போது எடுத்துக்கொண்டு போக வேண்டிய ஆவணங்கள் என்ன என்னன்னு பார்த்துடலாம். +2 மதிப்பெண் ஒரிஜினல் ஜெராக்ஸு, ஆதார் அட்டை original xerox, TC original xerox, இது எல்லாமே நீங்கள் எடுத்துன்னு போகணும். +2 முடிச்சுட்டோன்னே இதை பார்த்துட்டா போதும், அவங்க உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கான என்றைக்கு நீங்கள் சேரணும், அதில் உங்களுக்கு தகுதி இருக்கா, அந்த 3 வருஷத்துக்கு நீங்கள் ஒத்துப்பீங்களா, அந்த கண்டிஷன்லாம் உங்களை கேட்டுட்டு அவங்க நேர்காணலில் உங்களுக்கு சேர்த்துட்டாங்கன்னா நீங்கள் 2 வருஷம் எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஊக்கத்தொகையோடு நீங்கள் நர்ஸாக பயிற்சி பெற்று வெளியே வந்து அந்த அரவிந்தா கண் மருத்துவமனையில் 3 வருஷம் வேலை செஞ்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா உண்மையிலேயே நர்ஸுக்கு இன்றைக்கி நிறைய வேக்கண்ட்டு, வெளிநாட்டிலையும் சரி உள்நாட்டிலையும் சரி, நீங்கள் தனியார் ஆஸ்பத்திரியில் எங்கே போனாலுமே உங்களுக்கு வேக்கண்ட்டு. எந்த செலவும் இல்லாத பெண்கள் அழகாக இதை படிக்கலாம். எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த ஃபோன் நம்பரை கேட்டுக்குங்க. சென்னையோட ஃபோன் நம்பரும் தரேன் உங்களுக்கு, திருநெல்வேலி ஃபோன் நம்பர், இது 2 ஃபோன் நம்பரும் தரேன். நீங்கள் 2 இடத்துல நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிற யாராவது +2 முடிக்க போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, முடித்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுடைய விஷயங்களை கேட்டுக்குங்க. அவங்க எல்லா பதிலும் தெளிவாக சொல்கிறாங்க. பயனுள்ள தகவல் பகிர்ந்து கொண்டமைக்கு எனக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி, இதை கேட்ட உங்களுக்கும் நன்றி. நல்ல இந்த உங்களுக்கு பயன் இல்லைன்னா பயனுள்ள இருக்கிறவங்க இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.